சிவாய நம. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ஓம் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரே சரணம் சரணம். குண்டலினை கண்டறிந்த pambatti siddhar. மருதமலை கோயிலின் பின்புறத்தில் இந்த பாம்பாட்டி சித்தரின் கோயில் அமைந்துள்ளன. அந்த பாம்பாட்டி சித்தரின் பெருமைகளை பற்றி பேச வந்துள்ளேன். பாம்புகளை கண்டு நடுக்கமின்றி காடு மலைகளெல்லாம் பிடித்து திரிந்த இளைஞரான பாம்பாட்டி சித்தரிடம் சிலர் வந்தனர். தம்பி, உன்னுடைய அசாத்திய துணிச்சல் எங்களை பிரமிக்க வைக்கிறது. நவரத்தினமான உடம்பு கொண்ட குட்டையான பாம்பு ஒன்று மலைக்காடுகளில் உண்டு. அதன் தலையில் மாணிக்கம் இருக்கும். அந்த பாம்பு இரவில் மட்டும்தான் உலாவும். எங்களுக்கு மருந்தாக அந்த பாம்பு தேவைப்படுகிறது. நீதான் கொடிய விஷ பாம்புகளுக்கு யமனாயிற்றே. எங்களுக்காக அந்த விஷப்பாம்பை எப்படியாவது பிடித்து கொண்டு வா. பாம்புகளை பிடிப்பது, படம் எடுத்து ஆட செய்து வேடிக்கை காட்டுவது, இவையெல்லாம் இந்த பம்பாட்டி சித்தரின் விருப்பமான பொழுதுபோக்காக இருந்தது. எவ்வளவு பெரிய பாம்பாக இருந்தாலும், எவ்வளவு கொடிய விஷ நாகமாக இருந்தாலும் இந்த சித்தர் பிடித்து விஷத்தை கக்க வைத்து விடுவார். அதனால்தான் அந்த வைத்தியர்கள் பாம்பாட்டி சித்தரிடம் அந்த கோரிக்கையை முன்வைத்தனர். எவராலும் பிடிக்க முடியாத அந்த நவரத்தின பாம்பை எப்படி ஏனும் பிடித்தாக வேண்டும் என்று pambatti siddhar முடிவு செய்தார். காரியத்தை செய்து முடிக்க வெறி பிடித்தவர் போல pambatti siddhar காட்டுக்குள் அலைந்து திரிந்தார். புற்று கண்ட இடமெல்லாம் இடித்து பார்த்து விட்டார். ஒரு இடத்திலும் அவர்கள் கூறிய நவரத்தின பாம்பு இல்லாமல் போனதைக் கண்டு மிகவும் மனம் நொந்தார் சித்தர். அப்போது திடீரென்று காடு முழுவதும் எதிரொலிப்பது போல பலத்த சிரிப்பொலி கேட்டது. pambatti siddhar நாலா பக்கமும் திரும்பி பார்த்தபோது ஒளி வீசும் திருமேனியுடன் சட்டை முனி என புகழ்பெற்ற சித்தர் அவர் எதிரே தோன்றினார். ஆனால் pambatti siddhar அவர் யார் என்று முதலில் அறியவில்லை. யார் நீங்கள்? எங்கிருந்து தோன்றினீர்கள்? எதற்காக சிரித்தீர்கள் என்று pambatti siddhar கேட்டார். நான் மட்டுமல்ல, உன்னுடைய செயலை பார்த்தால் எவரும் சிரிக்கதான் செய்வார்கள். நீ செய்து கொண்டிருக்கும் காரியம் எந்த விதத்தில் உனக்கு பயன் தரும்? நான் எதற்காக அலைந்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா? உலகத்துக்கே நன்மை தரவல்ல மருத்துவ குணத்துக்காக நவரத்தின பாம்பை தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன். இப்போதாவது என்னுடைய பணியின் முக்கியத்துவம் உங்களுக்கு புரிகிறதா? நீ எதை தேடி அலைகிறாய் என்பது நீ சொல்லாமலேயே எனக்கு தெரியும். நீ உலகத்தில் உள்ள அத்தனை பாம்புகளையும் பிடித்து ஆட்டக்கூடிய திறமசாலி என்றும் தெரியும். ஆனால் உன் உடம்புக்குள்ளே ஒரு பாம்பு ஒளிந்திருக்கிறதே, அது உனக்கு தெரியுமா?
எவரும் அறியாதது போல நீயும் அதனை அறியவில்லையே. அதனை ஆட்டுவிப்பந்தான் அறிவாளியப்பா, அதனை அடக்கி ஆள்பவர்தான் சித்தர்கள். அடக்க தெரியாதவன் பைத்திய மனிதன். எனவே தான் நான் சொல்கிறேன், கண்ணுக்கு தெரிய வெளியில் தெரியும் பாம்புகளை விட்டுவிடு, உன் உள்ளே இருக்கும் பாம்பை அடக்க வழி தேடு. இன்று வரை உலகத்தில் எதற்கும் அஞ்சாத துணிச்சல் இப்போது மறைந்து போய் நாம் அறிய வேண்டிய வேறு ஏதோ ஒன்று இருப்பதை எண்ணி நடுங்கினார் pambatti siddhar. சாங்கடசமாக அந்த சித்தர் கால்களில் விழுந்து வணங்கினார் pambatti siddhar. சுவாமி, இந்த காடெல்லாம் பாம்பு தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன். எனக்குள் ஒரு பாம்பு இருப்பதை இந்நாள் வரை நான் அறியவில்லையே. இதை பற்றி இது நாள் வரை யாருமே என்னிடம் கூறியவில்லை. தயவு செய்து தாங்கள் தான் தெளிவாக எனக்கு அதனை தெரிவிக்க வேண்டும் என்று pambatti siddhar சட்ட முனிவரிடம் பணிந்து நின்றார். இறைவனது படைப்பில் மிகவும் அற்புதமானது இந்த உடம்பு தானப்பா. இந்த உடம்புக்குள் ஆதியிலிருந்தே ஒரு பாம்பு தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. குண்டலினி என்பது இதன் பெயர். இந்த பாம்பை யாரும் அறியவில்லை. இந்த பாம்பு அறிவை சுருக்கி உணர்வை ஒடுக்கி அறியாமை எனும் இருளை எழுப்புகிறது. அப்படியா சுவாமி? ஆம் அப்பனே. உடம்புக்குள் இருக்கும் இந்த ஆத்மா சொரூபத்தை அறிந்து கொண்டால் தெய்வ தரிசனம் கிட்டும். பரமனையும் உணர்ந்து பாடுபவர்களுக்கு சுவாசம் ஒடுங்கும். அதன் காரணமாக ஒடுங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி எனும் பாம்பு விழித்து கொள்ளும். அதன் பின் ஜபம் செய்தால் அதன் மூலம் குண்டலினி வால் கீழாகவும் தலை மேலாகவும் ஆகும். அதன் பின் தியானம் செய்தால் நாம் நினைத்தபடி குண்டலினி என்ற பாம்பு சிவத்தில் ஒடுங்கும். நமது ஆன்மா அறிய வேண்டியவற்றை அறிந்து ஆனந்தமயமாகும். சட்டமுனி சித்தர் கூற கூற இளைஞராக இருந்த pambatti siddhar மெய் சிலிர்த்து போனார். சுவாமி, நீரே என் குருநாதர். இந்த அரும்பெரும் ரகசியத்தை இன்றுதான் உங்களால் அறிந்தேன். அதன் பின் pambatti siddhar சட்டமுனியின் தாரக மந்திரத்தினால் பல்வேறு சித்திகள் அடைந்து மக்களின் பிணி போக்கி வாழ செய்தார். இந்நிலையில் அந்நாட்டு மன்னன் பல்வேறு தீய ஒழுக்கங்களுக்கு தீயவர் சேர்க்கையும் கொண்டிருந்த காரணத்தினால் ஒரு நாள் இறந்து போனான். மன்னனை சுற்றி அரண்மனையில் ராணியும் மற்றவர்களும் அழுது அரற்றி கொண்டிருந்தனர். அப்போது ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருந்த pambatti siddhar மனமிறங்கி பூமியில் இறங்கினார். தன்னுடைய உடலை ஒரு புறம் ஒளித்து வைத்துவிட்டு இறந்து போன ஒரு பாம்பை எடுத்து மன்னனை சுற்றி அழுது கொண்டிருந்தவர்கள் முன்பாக வீசினார். இறந்து போன பாம்பென்று அறியாத அவர்கள் எல்லோரும் பயந்து பதறி போய் விலகி ஓடினார்கள். ராணி மட்டும் கணவரை விட்டு அகலாதிருந்தார்.
pambatti siddhar அப்போது இறந்து போன மன்னரின் உடம்புக்குள் கூடு விட்டு கூடு பாய்ந்தார். அதே நேரம் மன்னரின் கால் கைகள் அசைந்து உயிர் பெற்று விட்டதை அறிந்த ராணி முதலான மக்கள் பெரும் மகிழ்ச்சி கொண்டு ஆரவாரம் செய்தார்கள். அந்த மகிழ்ச்சி ஆரவாரத்தில் மன்னரின் பார்வை செத்த பாம்பின் மீது விழுந்தது. அந்த பாம்பு உயிர் பெற்று கூட்டத்தை விட்டு வெளியேற முயற்சி செய்தது. ஏ பாம்பே, அதற்குள் உனக்கு என்ன அவசரம்? இறந்து போன நீ உயிர் பெற்றவுடன் உனக்கு உன் மனைவி நினைவு வந்துவிட்டதா? இன்னும் உனக்கு ஆசை விடவில்லை. உலக வாழ்வில் ஏமாந்து விடாதே என்று பாடலா பாடி இறுதியாக ஆடு பாம்பே என்று கூற அந்த பாம்பு மகுடிக்கு கட்டுப்பட்டது போல அவர் சொன்னபடியே ஆடியது. பாம்பை முன்னிலைப்படுத்தி மன்னரின் உடம்புக்குள் இருக்கும் தான் ஒரு சித்தர் என்பதையும் சூசகமாக சொல்வது போல pambatti siddhar பாடிய போது சுற்றிருந்த மக்கள் மன்னருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று அஞ்சினர். ராணிக்கு தன் கணவன் நீண்ட நாட்களாக தெரியும். அவனிடம் இந்த தீய பழக்கங்களையும் அறிவார். ஆனால் இப்போதோ அந்த கணவன் தத்துவ மழையாக பாடல் பொழிவதை பார்த்து குழம்பினாள். வேறு வழி என்று ராணி இப்போது மன்னனிடமே விளக்கம் கேட்டு விட்டாள். சுவாமி, உங்களுக்குள் இருக்கும் ஆத்மா யாருடையது என்பதை தாங்கள் எனக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ராணி, நான் கோபம் எனும் யானையை அறிவு என்னும் அங்குசத்தால் கொன்றுவிட்ட சித்தன். என்னை பாம்பாட்டி சித்தன் என்று சொல்வார்கள். உங்களுடைய துயரத்தினை போக்குவதற்காக தற்காலிகமாக இந்த உடலினுள் புகுந்து உபதேசிக்க வந்தேன். நான் செல்லும் நேரம் வந்துவிட்டது என்று கூறியபடி மன்னரின் உடம்பை விட்டு வெளியேறினார் pambatti siddhar. pambatti siddhar வெளியேறியதும் மன்னரின் உயிரற்ற உடல் கீழே விழுந்தது. இப்போது ராணியார் pambatti siddhar கூறிய உபதேசங்களை நினைவு கூர்ந்து கண்ணீரை நிறுத்த pambatti siddhar தன்னுடைய பழைய உடம்பு கூட்டுக்குள் புகுந்து கொண்டார். பின் மக்கள் பிணி போக்கிய பல்வேறு அற்புதங்கள் நிகழ்த்தி அவர் இறுதியில் சிவத்தில் கண்டார், சிவத்தில் கலந்தார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.